இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 46:7 நாம் வாசிக்கின்ற போது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்ற வசனத்தை நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தரோடு கூட இருக்க பழகி கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். தேவன் தமது ஜனத்தின் மத்தியில் இருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். சூழ்நிலை எதுவாயும் காணப்படலாம், ஆனால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், பர்வதங்கள் அழிந்தாலும் நாம் பயப்படோம் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யாரெல்லாம் மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட தேவனோடு கூட தினமும் நடக்க பழகி கொள்ளுகிறார்களோ, தேவனோடு கூட தினமும் இருக்க பழகி கொள்ளுகிறார்களோ, அவர்கள் சூழ்நிலையை கண்டு பயப்படுவதில்லை. பாவம் நிறைந்த உலகத்திலே, அக்கிரமம் நிறைந்த உலகத்திலே, பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே உறுதியாய் நாம் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நோவா காலத்தை பார்க்கின்ற பொழுது, நோவா தன் காலத்திலே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடந்தது, ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டார்கள். ஆனால் Noah walks with God. Noah தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அக்கிரமத்தின் மிகுதியினால், பாவத்தின் மிகுதியினால் தேவன் ஜலத்தினாலே உலகத்தை அழித்தார். நோவாவும் அவன் குடும்பமும் காக்கப்பட்டதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பூமி நிலை மாறினாலும், மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டாலும், யாரெல்லாம் கர்த்தரோடு கூட இருக்கிறார்களோ அவர்கள் பயப்படுவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை உண்டு. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அது மாத்திரமல்ல, இந்த யாக்கோபின் தேவன் நமக்கு ஒத்தாசை பண்ணுகிறவர். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்ற வார்த்தையின்படி ஒத்தாசை வருகின்ற பர்வதங்களை ஒத்தாசை கொடுக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நித்தமும் நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நமக்கு பரத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒத்தாசை அனுப்புகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பூமியிலே வாழ்க்கை அடுப்புகளை நடத்தும் கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள்.
என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவனை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது படைத்தல், எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார், எல்லாவற்றையும் உண்டாக்கினார். காத்தல், அழித்தல் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையாக அறிந்து கொள்ள முடியும். எல்லா சமயத்திலும் இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற நிகழ்வை நாம் காண முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் சர்வத்தையும் உண்டாக்கினவர், எல்லாவற்றையும் படைத்தவர், அவற்றை ஆண்டு கொள்கிறார், அவற்றை வழிநடத்துகிறார். சில வேளைகளிலே அதை அழிக்கின்ற காட்சியை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது தேவன் கோபப்படுகிறவராக இருக்கிறார். பாவமும் அக்கிரமும் பெருகி தேவனை விட்டு ஜனங்கள் விலகுகின்ற பொழுது ஆண்டவர் அவ்வப்போது ஜனங்களை தம்மண்டை திருப்பும் முகமாக சில சம்பவங்களை, பாழ்கடிப்புகளை இந்த உலகத்திலே நடப்பிப்பதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை கொரோனா காலத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். குறிப்பாக நம்முடைய தேசத்தை எடுத்துக்கொண்டால் சில மாநில முதல்வர்கள் நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொன்ன வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். குறிப்பாக மகாராஷ்டிரா மாநில முதல்வர் மிக உறுதிப்பாடோடு கூட சொன்ன ஒரு நிகழ்வை நாம் அறிந்திருக்க முடியும். எனவேதான் ஒருவேளை இந்த சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது ஜனங்களை நடுக்கம் பிடித்துக் கொள்ளுகிறது, ஜனங்கள் கர்த்தரண்டை திரும்புவதையும் நாம் பார்க்க முடியும். எனவே பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கும் கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். காரணம், குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்படுதல், அக்கிரமம், பாவம், அநியாயம் பெறுகின்ற பொழுது தேவன் நியாய தீர்ப்பை உண்டு பண்ணுகிறார். இன்னும் மூன்றாவதாக, கர்த்தர் தேசங்களுக்குள் உயர்ந்தவர். கர்த்தர் தேசங்களுக்குள் உயர்ந்தவர். கொரோனா வந்த காலத்திலே எல்லா தேசமும் ஆண்டவரை நோக்கி பார்த்த ஒரு காலகட்டத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக அமெரிக்கா பாராளுமன்றத்திலே அவர்கள் கூடி பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற ஜெபத்தை செய்து மன்னிப்பு கேட்டதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இன்னும் நம்முடைய தேசத்திலே பல மாநில முதல்வர்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொன்ன காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். பல தேசங்களிலே நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொன்னப்பட்ட சத்தத்தை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே கர்த்தராகிய தேவன் தேசங்களுக்குள் உயர்ந்தவர், தேசங்களுக்குள் உயர்ந்தவர். அது மாத்திரமல்ல, நாம் சில சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது, சமீபத்திலே லாஸ் ஏஞ்சல் கலிபோர்னியா சம்பவம், தீ விபத்தை பார்க்கின்ற பொழுது ஒரே ஒருவருடைய வீடு மட்டும் தப்பித்து கொண்டதை மீடியாவிலே காட்டினார்கள். ஒருவேளை அந்த மனிதன், நான் மட்டும் என் வீடு மட்டும் காப்பாற்றப்பட்டிருக்கிறதே, மற்றவர்கள் எல்லாம் என்ன என்று அழுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உலகத்திலே பலவிதமான சம்பவங்கள், மனிதர்கள் தேவனை விட்டு விலகுகின்ற பொழுது, மனிதர்கள் பாவத்தில் பெருகுகின்ற பொழுது, மனிதர்கள் குற்றமற்ற ரத்தத்தை சிந்துகின்ற பொழுது, மனிதர்கள் தேவனற்றவர்களாய் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் மகாபெரிய பூமி அதிர்ச்சியையும் இயற்கை சீற்றங்களையும் உண்டு பண்ணுவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்க பழகிக் கொள்கிறார்களோ அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். பூமி நிலை மாறினாலும் பரவாயில்லை, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். பூமியிலே பலவித சம்பவங்கள் நடந்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையிலே வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்ளுங்கள். அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை இக்கட்டு காலத்திலும் உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.